எம்பி ரஜீவன் சார் அவர்கள் வந்திருக்கிறார். ரஜீவன் தோழர் வந்திருக்கிறார். அவரை அவரை வரவேற்றுக் கொண்டு நான் அந்த தொடர்ந்து இந்த என்னுடைய உரையை நிகழ்த்துகின்றேன். இப்போது நாங்கள் பார்த்தால் எங்களுடைய இன்று நாங்கள் இந்த ஒரு பிரதேச உள்ளூராட்சி தேர்தலுக்காக நாங்கள் முகம் கொடுக்க இருக்கின்றோம். எல்லா மக்களுக்கும் தெரியும் இந்த உள்ளூராட்சி தேர்தல் எவ்வாறு நடைபெறுகின்றது, இந்த உள்ளூராட்சியில் வர வந்திருக்கின்ற அந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த கிராமத்து கிராம எமது கிராமங்களில் என்ன செய்கின்றார்கள் என்பது.
கல்மடு போன்ற அங்காள பிரதேசங்கள் சென்று மக்களுடன் கலந்துரையாடினோம். இப்பொழுது உங்களுக்கு நான் இது நான் ரெண்டாம் தடவை இல்லை மூன்றாம் தடவை வாரன் சசி உடைய இந்த இடத்திலே இப்பொழுது வேட்பாளராக போட்டியிடுகின்ற எங்களோட தோழர்கள் சஜீவன், அண்டனிதாஸ் ஐயா இரண்டு பேரும் நல்ல தெரிவு உங்களுக்கு. என்ன அவர்கள் நிச்சயமாக வெல்ல வைப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் இது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு தந்தரம், எனக்கும் நீங்கள் ஆதரவு தரம் தரம் இந்த இடத்தை கூப்பிட்டு அனுசரித்து நீங்கள் வெல்ல வச்ச நீங்கள். அதே போன்று இவர்களையும் வெல்ல வைக்கணும் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தியினுடைய செயல்பாடுகளை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அதனுடைய செயல்பாடுகள் மிக நிதானமாக சென்று கொண்டிருக்கின்றது. பல வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய அரசாங்கம் கடந்த காலம் நடந்த இந்த ஊழல் சம்பந்தமாக மிக துரிதமான விசாரணைகளில் ஈடுபட்டிருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கடந்த நாட்களிலே பிள்ளையார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிள்ளையார் கைது செய்யப்பட்டதன் பின்னர் அவர் அவர் கொடுத்த தகவல் அடிப்படையில் மேலும் பல கைது செய்யப்பட இருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் ஒரு எம்பி கைது செய்யப்படன்னு சொல்லி இன்றைய பத்திரிகையில் வந்திருக்கிறது. அதே போன்று இரண்டு மூன்று இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகள் ஏனைய அமைச்சர்கள் என சொல்லி கைது செய்யப்பட இருக்கின்றார்கள். இவர்கள் யாரு வேறு யாரும் இல்லை, எங்களோட மக்களை கொண்டு குவித்து காணாமலாக்க செய்யப்பட்டு இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி அழித்த பெருமை அவருக்கு இருக்குது. எனவே இந்த இனி இனிமேலும் அப்படியான இடங்களை நாங்கள் வைக்க முடியாது. இது அரசியலுக்கு அப்பால இந்த அரசியல் தேசிய அரசியலே போய் கொண்டிருக்குது. அதே போன்று கடந்த இந்த பாராளுமன்றத்திலே எட்டு மாதங்களுக்கு என்று ஒரு பெருந்துறை பணம் ஒதுக்கப்பட்டு துரித கதியிலே இந்த வீதி புனரமைப்புகள், பாலங்கள், கல்வி சம்பந்தமான விடயங்கள், சுகாதாரம் என்று சொல்லி பல அபிவிருத்தி திட்டங்கள் போய் கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி தென்னை உற்ப தென்னை வலயம் என்று சொல்லி யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு வலயம் உருவாக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. அதே போன்று வேறு வேறு திட்டங்கள் எல்லாம் கிளிநொச்சியில் பரந்தன் ரசாயன தொழிற்சாலை மீண்டும் இயங்க இருக்கின்றது. உப்பு தொழிற்சாலை என்ன உப்பு தொழிற்சாலை ஏற்கனவே இயங்கி தொடங்கி இருக்கிறது. அதே போன்று ஒட்டு சுண்டான ஓடு தொழிற்சாலை தொடங்கி இருக்கின்றது. என்ன காங்கேசன்துறை ஃபேக்டரியை நாங்கள் இயக்க தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று பல்வேறு திட்டங்களை நாங்கள் தயாரித்து அது கூட இன்றைய வேலை வாய்ப்புகள், இங்கேருந்து உற்பத்தி செய்கிற பொருட்கள் நாங்கள் செய்கிறதுக்கு பார்த்துருக்கிறோம். இதுக்கெல்லாம் குட்டி குட்டி பிரச்சனைகள் இருக்குது. என்ன குட்டி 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 பிரச்சனை சொன்னா என்ன, இனவாதங்களை தூண்டுகின்ற பிரச்சனைகள் இங்கே இருக்குது. இப்போ அண்மையில் ஆனர உப்பு என்ன ரஜ உப்புன்றதுக்கு ஆனர உப்பு என்ற பேரை மாத்தியிலேருந்து ஒரு சர்ச்சை இருந்தது. சரியா? அது ஆண் பண்ண நாங்கள் மாற்றுவோம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே போன்று ஹைட்டி பிரச்சனைன்னு சொல்லி கொஞ்சம் பேர் கதைச்சு கொண்டிருக்கிறோம் என்ன அப்படின்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை சொல்லி கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் சரி வராது. சரியா? நாங்கள் நாங்கள் தெளிவாக இருக்க வேணும்னா அரசாங்கம் வந்து இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை மக்கள் ஆதரிச்சதுக்கு காரணம் நீண்ட கால இந்த வன்முறைகள், இந்த துன்பங்கள், இந்த என்ன அடாவடித்தனங்கள் எல்லாம் இல்லாமல் போய் ஒரு எளிமையான மக்கள் ஆட்சி இருக்க வேணும்னு சொல்லி. எளிமையான மக்கள் ஆட்சின்னு சொன்னா என்ன, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகிய நானோ அல்லது அமைச்சர்களோ அல்லது ஜனாதிபதியோ பாருங்க எப்படி வரையணும்னு சொல்லி எந்த விதமான பாதுகாப்பு இல்லை, தன்னை பாட்டு வராது, தன்னை போறார்கள். அப்படி ஒரு எளிமையான ஒரு ஆட்சி ஒன்று இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. நான் பெரியாள், நீ பெரியாள், சரட்டு அடிக்கணும் என்ன அப்படியா இருக்கா? அப்படியெல்லாம் இல்லாத நிலைமை ஒன்று உருவாக்கப்பட்டு எளிமையான ஒரு ஒரு ஆட்சி முறை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பல வேலை திட்டங்களிலே நாங்கள் இறங்கி இருக்கின்றோம். குறிப்பாக இந்த கிளிநொச்சி மாவட்டம் நாங்கள் அதிகமான கவனத்துக்கு உட்படுத்த வேண்டிய மாவட்டமாக இருக்கின்றது. அன்றைக்கு அங்கே வட்டக்கச்சி பக்கம் சென்று பார்க்கும் பொழுது கன பிரச்சனைகள், வீதிகள் எல்லாம் மிக மோசமான நிலையில் காணப்படுகின்றது. போய் பார்த்து நாங்கள். எனவே அனைத்துக்கும் தீர்வு தர வேண்டிய கட்சியாக நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போ வரையினோம் நாங்கள் வந்துட்டு போன பிறகு இன்னொரு டீம் வரும், வந்து சொல்லுவாங்க, ஏன் சிங்கள கட்சிக்கு வாக்களிக்கிறீர்கள், சிங்களவங்கள் வராங்கள், அந்த காலத்தில் அப்படி செய்தது இப்படி செய்தது, சரியா, ஜேவிபி அப்படி செய்தது இப்படி செய்தது, புலிகள் அழிச்சது, இதுதான் யுத்தத்தை முடிவு கொண்டாததுக்கு இவங்கெல்லாம் நின்றவங்கள் அப்படியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. சரியா? அதே கட்சியில தான் நாங்களும் நிற்கிறோம். தேசிய மக்கள் சக்தி என்ற பேரில் என்பிபி. அதில் வந்து எல்லாரும் இருக்கிறோம், படித்தாக்கள், புத்திஜீவிகள், என்ன பல அமைப்புகள் என்று சொல்லி அதில் ஜேவிபி ஒரு அமைப்பாக இருக்குது. ஜேவிபி என்ற கட்சி ஏனைய சமூகசார் கட்டமைப்பெல்லாம் சேர்ந்ததுதான் தேசிய மக்கள் சக்தியாக இருக்கின்றது. இது ஒரு பலம் புரிந்த கட்சியாக உலகம் பூராக ஒரு மாற்றம் பெற்ற கட்சியாக காணப்படுகின்றது. கடந்த காலங்களில் பிரச்சனை இருந்தது, ஏற்றுக்கொள்றீங்க தானே? கடந்த காலங்களில் நான் யுத்தம் புரிஞ்சினாங்க. என்ன யுத்தம் புரிஞ்சாங்க? சும்மா யுத்தம் புரியல. எப்படி யுத்தம் புரிஞ்சினாங்க? பெட்டும் ஆயுதப்பாட்டம், ஆர்ட்லரி, என்ன விமானம், கப்பல், புளோரா, சண்டை, கரும்புலி ரெண்டு ரெண்டு பக்கமுமே ஒரு பெரிய நாட்டு யுத்தமே அடிபட்டுனாங்க. இப்போ சும்மா ஆச்சு பாருங்க, இப்போ இந்த இந்த எல்லா பிரச்சனை, இந்த வீடு எல்லா பிரச்சனைன்னு சொன்னால் இந்த வீடும் அடுத்த வீடும் எப்படி இருக்கும்? ரணகலமாக இருக்கும். இது நாட்டுக்கு ரெண்டு நாடுகள் மாதிரி அடிப்பட்ட யுத்தத்தில் கென்ன தரப்பு பங்கு பெற்றது. இந்தியா, அமெரிக்கா, என்ன சீனா, இஸ்ரேல், பாகிஸ்தான் சொல்லி ஒரு பெரிய ஒரு யுத்தமாக நடந்தது. பின்னுக்கு கனவேர் இருந்தது, ஓமே இல்லையா? பின்னுக்கு அந்த யுத்தம் கனவேர் இருந்தது. அப்படி யுத்தம் இன்றைக்கு இல்லை தானே.
யுத்தம் இல்லை, சரியா? ஆனால் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட நிறைய பேர் நாங்கள் இருக்கிறோம். எத்தனை பேர் செத்து இருக்கணும், எத்தனை பேர் இந்த நாட்டுக்காக இறந்திருக்காங்க. அது தமிழர்களும் சரி, சிங்கள மக்களும் சரி, முஸ்லீம் மக்களும் சரி, தங்களோட தங்களோட இனங்களுக்காக இறந்திருக்கணும், சரியா? அந்த உரிமைகளை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்றதற்காக தான் இனிமேலும் என்ன செய்யறது, இந்த சண்டை, மத சண்டை, இனச்சண்டை, ஒரு சண்டையும் தேவையில்லாமல் அனைவரும் ஒரே ஒரு இனமாக கொண்டு வேண்டும் என்றால் தேசிய மக்கள் சக்தி என்ற கொள்கை, அது எழுதப்பட்ட கொள்கை. அதை நம்பித்தான் நானும் வந்திருக்கேன், அதை நம்பி தான் நீங்களும் வந்திருக்கீங்க. இனிமேல் என்ன இந்த ஒரு ஒரு புதிய அரசியலமைப்போடு உருவாக்கி அந்த அரசியலமைப்பு ஊடாக எல்லாரும் சரிசமமான மக்கள், எல்லாரும் ஒரே மக்கள், ஏற்றத்தாழ்வு இல்லாத மக்களாக கொண்டு வேண்டும் என்றதற்காகத்தான் நாங்கள் இந்த இந்த அரசாங்கத்தில் நானும் சேர்ந்திருக்கிறேன், இவரும் சேர்ந்திருக்கிறார், ஏன்னா இவரும் சேர்ந்திருக்கிறார், நீங்கள் எல்லாரும் தொடர்ச்சி ஆதரவு தரதுக்கு காரணம். எனவே இந்த அரசாங்கத்தை பயன்படுத்தி பாருங்க, தெற்குல தெற்குல எடுத்து பாருங்க, தெற்குல உங்களுக்கு இலங்கையில நீண்ட காலத்துக்கு பிறகு எல்லாரும் மதிக்கிற ஜனாதிபதி யார் இப்ப? அனுரகுமார தானே. வச்சு பாருங்க, அப்போ ரணிலுக்கு நான் எப்படி போய் நின்றதில்லை, மஹிந்தக்கு நான் எப்படி போய் நின்றதில்லை, அல்லது வேற அங்கே எப்படி போய் நின்றதில்லை. ஆக அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு மட்டும்தான் எங்களோட மக்கள் எல்லாருமே இப்போ யாழ்ப்பாணம் வார பதினேழாம் தேதி, என்ன கிளிநொச்சி இருபத்தாறாம் தேதி வார எனக்கு தாங்க எப்படி வந்து அவர் மக்களோட கதைக்கிறான்னு சொல்லி மக்களோட பிரச்சனை எப்படி பார்க்குறாருன்றதை இன்றைக்கு கூட காலம் விடிவரால் என்னோட கதைச்சார். இந்த மக்கள் தமிழ் மக்களின் பிரச்சனை சம்பந்தமாக முழுமையாக அறிஞ்சு கொண்ட ஒரு ஆள் யாரு? ஜனாதிபதி தான். என்ன அவர் சொன்ன வாக்குறுதிகளை மீறின வரலாறு இல்லை. கடந்த காலங்களில் கூட வீரசேகர போன்ற அமைச்சர்கள் இனவாதம் கக்கின பார்லிமெண்ட்டில் இந்த தமிழ் கட்சிகள் தமிழ் கட்சி என்ற பேரை அழிக்க வேண்டும் என்று கதைக்க கூட எங்கட இனத்துக்காகவும் இந்த தமிழ் கட்சிகளுக்காகவும் குரல் கொடுத்தவராக தான் வீரச அனுரகுமார திசாநாயக்கா. அவரை நம்பித்தான் நாங்களும் என்ன செய்யறோம், இங்கே ஆட்சியில் இல்லை நாங்கள் உங்களை நம்பி அவரை நம்பி தான் நாங்கள் உங்கள்டையும் வாரோம். எனவே என்னுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னால், எங்களுக்கு தரப்பட்ட அந்த மேண்டேட் இப்போ நீ வடகிழக்கில் வந்து ஆறு எம்பிக்களில் மூன்று எம்பி யாரு? நாங்கள் இருக்கிறோம், தேசிய மக்கள் சக்தியில இருக்கிறோம். அப்போ இங்கே இவர்கள் சொ சொல்கிற மாதிரி நேற்று நேற்று எம்பி பேசுகிறார், இங்கே கிளிநொச்சியில் எம்பி பேசுகிறார், இளங்குமரன் சக பாராளுமன்ற இளங்குமரன் தாறுமாறாக பேசுகிறார். தாறுமாறாக இப்படி மக்கள் மத்தியில் நீயும் ஒரு எம்பி என்ன இன்னொரு எம்பி இருக்கிறார், அவரும் பேசிக்கொண்டிருக்கிறார். இதான் எங்கள் தமிழ் மக்கள் பண்பாடு. என்ன எல்லாருமே மக்களுக்காக சேவை செய்ய வந்தார்கள் தான். அவர் நல்லா பேசுகிற இப்போ உதாரணத்துக்கு எங்களோட பேச்ச திண்டுக்கல் ஐ லியோனி, திண்டுக்கல் லியோனி ஐயா அவர் நல்லா பேசுகிறாரு. சரிதானே? பேசுறதுக்காண்டி பேசுறாக்கள் என்ன என்ன இருக்கலாம், அது அரசியல்வாதியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக பெரிய டாக்டரேட் படிச்சுட்டு தான் வந்து அரசியல்வாதியாக இருக்கணும்னு இல்லை. மக்கள் மத்தியிலே போய் வாக்கு கேட்டு மக்கள் நம்பிக்கையை பெற்ற ஒரு ஆள் தான் என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், அரசியல்வாதியாக இருக்கிறார். அதுதான் நியதி. அதை விட்டுட்டு சும்மா எல்லாம் தேவையில்லாமல் கத்தி குளறி கூவிட்டு நாங்கள் அன்றைக்கு ஒரு முயற்சி எடுத்து நாங்கள் கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க பட்டியானே வட்டிய ஒரு தாய் வந்து அழுகுறா வந்து தாய் வந்து அதுதான் இந்த பிள்ளையை இப்படி தான் செய்யணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் இங்கே இருந்தாங்க என்ன நடந்தது? என்ன என்ன நடந்தது? அவரை காட்டி கொடுக்கறதுக்கு காட்டி இல்லை, பாதுகாக்கிறதுக்கு தான் முயற்சி செய்தோம். அப்போ நாங்கள் நானும் லெட்டர் எழுதினேன். எனக்கு எனக்கு அவரை தெரியும், முதலே நான் இந்திய காலத்தில் தெரியும். தெரியுமென்றதுக்காக நாங்கள் என்ன செய்யறாங்க விடையலாது. அப்போ மக்கள் எல்லாரும் கோரிக்கை விட்டார்கள், நீங்கள் எம்பி இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒரு ஒன்றும் இல்லையா, மக்கள் எப்படி இருந்து நான் அவரோட அடுத்த மொழி கேட்டேன், இப்படி தான் பிரச்சனைன்னு சொல்லியிருந்து. சரியா? அப்போ அதுக்கு இவேண்ட தரப்புள்ளாக்கள் என்ன இப்போ மாற்றி எழுதினோம் என்னண்டு நாங்கள் காப்பாற்ற முற்படுறோம்னு சொல்லிலாம் பொய்யான செய்தியெல்லாம் சொல் சொல்கிறார். எப்படி மக்கள் மத்தியில் போய் பொய் சொல்லி சரியா? அவர்கிட்ட ஒன்றை கேளுங்க, நீங்கள் இவ்வளோ காலம் ஆட்சி செய்தீங்க சரி, மாகாண சபையில் சரி, சரியா, அல்லது பிரதேச சபையில் சரி, பாராளுமன்றத்தில் சரி, போய் என்னத்தை கருத்தாருங்க? அப்போ கிளிநொச்சியை வளர்க்கணும், கிளிநொச்சி மாவட்டத்தை பெருசாக்கணும், வளர்க்குறது எதில் பார்த்தாலும் அரசியல், எதில் பார்த்தாலும் அரசியலை கதைச்சு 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 தான் கடைசியாக மக்கள் கோபம் கொண்டு, சரியா, மக்கள் கோபம் கொண்டு யாருக்கு வாக்களிச்சது? யார் வாக்களிச்சது? கடைசியா தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிச்சிருக்கணும். அப்போ நாங்கள் வந்து எங்களோட கட்சி வித்தியாசமானது. நீங்கள் எப்படி உங்களுக்கு முன்னாடி தெரியுமோ தெரியாது, நான் கூட ஒரு கத்தியின் விளிம்பில் நடக்கிறேன். ஏன் சொல்லுங்க? மரணம் தப்பினால் மரணம் நிலைமையில நான் இருக்கிறேன். ஏன் சொல்லுங்க? அப்போ இப்போ நாங்கள் இந்த கட்சியில் வந்து போட்டு பழைய மாதிரி என்ன செய்யலாது, களவெடுத்து சுத்தமாக செய்து ஏமாத்தி எல்லாம் பிழைக்க இயலாது. ஒரு ஃபோட்டோ காணும், என்ன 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 சொல்கிறதுக்கு ஒரு ஆதாரம், சின்ன ஆதாரம் காணும். நான் இப்படி செய்யலாம்னு சொன்னால் என்ன என்ன தூக்கி எறிஞ்சிட்டு கூட அடுத்த கட்சி வேற போய் கொண்டு இருக்கும். அப்படியான கட்சியெலாம் நாங்கள் இப்போ இருக்கிற மட்டும் ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க. உங்களுக்கு தெரியும், முந்தி இந்த கிளிநொச்சி யார்கிட்ட இருந்தது, கிளிநொச்சி யார்கிட்ட இருக்கு, விடுதலை புலிகள் இருக்கு. கிளிநொச்சி மாவட்டத்தில் அல்லது இந்த இதில் என்ன ஒரு ஆள் குற்றம் செய்தால் என்ன நடக்கும், என்ன கட்டுக்கோப்போட நாங்கள் வாழ்ந்துறாங்கல்லானே, அதே கட்டுக்கோப்போட தான் எங்களோட கட்சியும் இருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நானே வேலை செய்து கொண்டே இருக்கிறோம். நான் அரசியலுக்கு வந்த நாளிலிருந்து எந்த நாளும் மக்களை சந்திச்சு கொண்டே தான் நாங்கள் வாரோம். மக்களை பிரச்சனையை கேட்டு வாரோம், பல பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு வாரோம். எங்களுக்கு இன்னும் ஐம்பத்தாறு மாதங்கள் இருக்குது. அந்த கால பகுதிகளாக இந்த உள்ளூராட்சி சபைகள் தே என்னது பிரதேச சபை தேர்தல் வந்திருக்குது. அந்த தேர்தலை நீங்கள் கைப்பற்ற வேணும். உங்களோட உங்களோட இது மக்கள் ஆட்சி. எனவே இங்கே இருக்கிற